இந்த மதுரையிலே சமீபத்திலே நடந்து கொண்டிருக்கிற அரசியல் எப்படி கன்னியாகுமரியிலே மத ரீதியான அரசியலை உருவாக்கி சங் பரிவார இயக்கங்கள் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்களோ, கோவை, திருப்பூர் போன்ற இடங்களிலே ஒரு மத ரீதியான அரசியலை முன்வைத்து எப்படி களமாடுகிறார்களோ, அதே போல தென் மாவட்டங்களினுடைய மையமாக இருக்கிற மதுரையில அவர்கள் தங்களுடைய அரசியலை பயன்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய ஒரு மலையாக சிக்கந்தர் மலையை மாற்றி அதன் மூலமாக மதுரையிலே நிலை பெற்று வரக்கூடிய மத நல்லிணக்கத்தை சிதைக்க கூடிய ஒரு ஒரு அரசியலை மிக சமீப காலமாக மதுரையிலே அவர்கள் முன்னெடுக்க துணிந்திருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் சென்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்து அதற்காக போராடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். எப்படி தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் என்கிற ஒரு நச்சு ஆலையால் மக்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கிற போது அந்த மக்கள் பக்கம் நின்று ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆலைக்கு எதிராக போராடினாரோ, அதே போல சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே தமிழிலே அர்ச்சனை பாட வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்து அங்கே போராடினாரோ, அதை போல இங்கே நடை நடைபெறக்கூடிய மத நல்லிணக்கத்திற்கு எதிரான அரசியலுக்கு எதிராக மிக தீவிரமாக களமாடுகிற ஒரு அரசியலை முன்வைத்து போராடக்கூடிய மகத்தான போராளி தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள். தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் யார் என்பதையும், வாஞ்சிநாதன் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே இருக்கிற பல பேருக்கு தெரியும். எனவே வாஞ்சிநாதனுக்கு சான்றளிக்கக்கூடிய வகையிலே அவர் அடையாளம் தெரியாத நபர்கள் அல்ல. எனக்கு முன்னர் பேசிய ஆளூர் சானவாஸ் தோழர் சொன்னதை போல இங்கே குருமூர்த்தி அவர்கள் நடந்து சென்றால், ஆளூர் சானவாஸ் நடந்து சென்றால் எத்தனை பேருக்கு ஆளூர் சானவாஸ் அவர்களை தெரியும், குருமூர்த்தியை தெரியும் என்று ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டார். அந்த கேள்வி வாஞ்சிநாதனுக்கும் பொருந்தும். மதுரையிலே வீதியிலே போகிற போதோ அல்லது நீதிமன்றத்திற்குள்ளாக போகிற போதோ வாஞ்சிநாதனை தெரியாத வழக்கறிஞரே இருக்க முடியாது என்கிற அளவிற்கு தன்னுடைய வாத திறமையால், போராட்ட தன்மையால் தன்னை மிக முக்கிய போராளியாக களத்தில் நின்று போராடுபவர்கள் போராடுபவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட வாஞ்சிநாதன் இன்றைக்கு சங் பரிவார இயக்கங்களால் குறிவைக்கப்படுகிறார். அதற்கு என்ன காரணம்?
சங் பரிவார்களால் அனைத்து துறைகளும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கூலே ஏறத்தாழ கொண்டு வரக்கூடிய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை துறைகளிலும் குறிப்பாக காவல்துறையிலே கூட இந்த சங் பரிவார சிந்தனைகளை கொண்ட அதிகாரிகளை மிக முக்கிய பதவிகளிலே அமர்த்தி பல்வேறு அரசியலுக்கு அவர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை அவர்கள் முன்வைக்கிறார்கள். காவல்துறையிலே சங் பரிவாரிகள் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதைப் போல நீதித்துறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று மிக தீவிரமாக தன்னுடைய களத்தை அவர்கள் கட்டமைத்து வருகிறார்கள். அப்படி வருகிற போது மதுரை உயர் நீதிமன்றம் மிக முக்கியமான நீதிமன்றமாக இருக்கிறது. மதுரை மாவட்டத்திலே இருக்கிற ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சாதி மத பேதங்களை எல்லாம் அப்பாற்பட்டு எண்ணற்ற மக்கள் பிரச்சனைகளுக்கு போராடக்கூடிய நீதிமன்றங்களாக மதுரை மாவட்ட நீதிமன்றமும் மதுரை உயர் நீதிமன்றமும் இருக்கிறது. வழக்கறிஞர்கள் என்றால் வழக்கறிஞர்களுக்கான பிரச்சனைக்குத்தான் போராடுவார்கள் என்பதை தாண்டி வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, நீதி நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் மக்களை பாதுகாப்பதற்குத்தான் இருக்கிறது. எனவே மக்கள் பிரச்சனைகளுக்காக நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கறிஞர்களும் போராட முடியும், போராட வேண்டும் என்கிற ஒரு அரசியலை விதைத்ததிலே மதுரையிலே இருக்கிற வழக்கறிஞர்களிலே மிக முக்கியமான தோழர் வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் என்பவர் மிக முக்கியமானவர். நாளை தமிழ்நாட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலோ மதுரை உயர் நீதிமன்ற கிளை கிளையிலேயோ போராட்டம் தொடங்க போகிறது என்று சொன்னால் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய போராளியாக தோழர் வாஞ்சிநாதன் இருந்து வருகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை போல தோழர் பகத்சிங் அவர்களாக இருக்கலாம், தோழர் கனகராஜ் போன்ற வழக்கறிஞர் நான் நிறைய சொல்லலாம். ஏன்னா நான் மதுரையில வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்றதுனால இங்க யாரெல்லாம் மக்களுக்காக போராடுகிற வழக்கறிஞர்கள், சட்டத்தை பாதுகாக்க போராடுகிற வழக்கறிஞர்கள், போராடுகிற வழக்கறிஞர்கள் குறைவாக இருந்தாலும் போராடுகிற வழக்கறிஞருக்கு ஏறத்தாழ மதுரையில் இருக்கிற எல்லா வழக்கறிஞர்களும் உறுதுணையாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய நீதிமன்றம் மதுரை மாவட்ட நீதிமன்றமும் மதுரை உயர் நீதிமன்றமும். அப்படிப்பட்ட இந்த நீதிமன்றத்திலே போராடுகிற வழக்கறிஞர்களை அவர்கள் யாரெல்லாம் முன்வைத்து மக்களை திரட்டுகிறார்களோ அந்த வழக்கறிஞர்களை எல்லாம் சங் பரிவாரிகள் ஒரு கட்டம் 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 கட்டி வைத்திருக்கிறார்கள். அது தோழர் பகத்சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பல வழக்கறிஞர்கள் இங்கே பணியாற்றுவது, மக்களுக்காக களத்தில் நிற்பது சங் பரிவார்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இவர்களை எல்லாம் வீழ்த்திவிட வேண்டும், இவர்களை எல்லாம் வழக்கறிஞர் பணியிலே இருந்து விரட்டிவிட வேண்டும், இவர்களை அடக்கி ஒடுக்கி விடலாம் என்கிற ஒரு அரசியல் இப்பொழுது தற்காலிகமாக மதுரை நீதிமன்றங்களிலே ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய காட்சியை மதுரையிலே வழக்கறிஞர் என்கிற முறையிலும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மதுரை வழக்கறிஞராக பணியாற்றி வருகிற இந்த களத்தில் இங்கே நீதிமன்றத்திலே நீதியரசர் வழங்குகிற தீர்ப்புகளிலே சில தீர்ப்புகளிலே அவர் மாறுபடுகிறார். அந்த தீர்ப்புகளிலே சாதி சார்ந்த மதம் சார்ந்த தீர்ப்பாக அது இருக்கிறது. இந்த தீர்ப்பு சனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. இந்த தீர்ப்பு அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்கிற அந்த தீர்ப்புகளை எல்லாம் கோடிட்டு காட்டி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாராக தகவலாக அவர் அனுப்பி வைக்கிறார். இது சாதாரண செய்தியாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த செய்திகள் கூட எந்த ஒரு துணிச்சலான எந்த ஒரு வழக்கறிஞரும் அவ்வளவு எளிமையா செய்ய முடியாது. அவர் யாருன்னு சொன்னாங்க இல்லையா, நீதிபதி அவருடைய நீ தீர்ப்பிலே சொல்லப்படுகிற அந்த செய்திகள், அந்த தீர்ப்புகள் சனாதனத்தை பாதுகாக்கிறது, அரசியல் அமைப்பு சட்டத்தை அது எதிராக இருக்கிறது என்று சொல்லி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகாராக அனுப்புகிற துணிச்சல் வாஞ்சிநாதனை தவிர யாருக்குமே இதுவரை வந்ததாக இல்லை என்னுடைய வரலாற்று, நீதிமன்ற வரலாற்று. இப்பொழுது வாஞ்சிநாதன் இப்படிப்பட்ட ஒரு புகாரை அனுப்பிய பிறகு அது விவாதத்திற்கு வந்த பிறகுதான் ஓ நீதிமன்ற தீர்ப்பையும் புகாராக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பலாமோ, அதுவும் அரசியல் அமைப்பு சட்ட உரிமையோ என்கிற பல விழிப்புணர்வு இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியதற்காக நீதியரசருக்கும் வாஞ்சிநாதனுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அளவிற்கு இது மிக முக்கியமானது. ஏனென்றால் நீதியரசர்களை, நீதிபதிகளை, தீர்ப்புகளை குறை கூறக்கூடாது. குறை கூறினால், விமர்சித்தால் நம் மீது சட்டம் பாய்ந்து விடும் என்று அவரவர்கள் அவர்களுடைய கோணத்தில் அல்லது கடந்து போகிற நிலை இருக்கிறது. மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விட்டார்கள் ஆர்ப்பாட்டத்தில். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று தோழர் மீதா பாண்டியன் அவர்கள் அழைக்கிறார்கள். துண்டறிக்கை வெளியே வருகிறது. என் நான் மதுரை மீண்டும் சொல்கிறேன், மதுரையிலே வழக்கறிஞராக பணியாற்றுகிற காரணத்தினால் ஏராளமான வழக்கறிஞர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் அவர்கள் என்னுடைய வெல்விஷர்ஸ் தான், என்னுடைய நண்பர்கள் தான். பிஜேபியில இருக்கிறாங்க, ஆர் எஸ் எஸ் இருக்கிறாங்க, முற்போக்கு இயக்கங்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சொந்த சாதியில கூட என் மீது அக்கறை, சொந்த சாதி என்ன என்னை நினைச்சிட்டு நான் சாதி கடந்தவன். ஆனால் சாதி ரீதியாக செயல்படுகிற சில வழக்கறிஞர்களும் கூட எனக்கு நல்லதை செய்கிறோம் என்கிற பெயரில், எனக்கு நன்க நல்ல அறிவுரை வழங்குகிறோம் என்கிற பெயரில் இதையெல்லாம் நீங்கள் கடந்து செல்லலாமே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமா என்றெல்லாம் கூட கேட்டார்கள். நான் ஒரு இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக, வழக்கறிஞராக இதை அவ்வளவு எளிதாக கடந்து செல்ல என்னால் முடியவில்லை. அப்படி கடந்து செல்வதும் ஒரு வகையிலே நான் சனாதனத்திற்கு ஆதரவாக நிற்பதாக பொருளாகிவிடும் என்பத ஒரு மிக முக்கியமான செய்தியை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே இங்கே நான் கலந்து கொள்ளுவது என்பது வாஞ்சிநாதனுக்கு ஆதரவு என்கிற ஒரு நிலைப்பாடு, இன்னொரு புறம் நீதியரசருக்கு எதிராக என்கிற ஒரு நிலைப்பாடு, இரண்டு வகை ஒரு நிலைப்பாடு. ஆனால் இந்த இரண்டு நிலைப்பாட்டிலே நாம் என்னுடைய வெல்வசர் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் சொல்கிறேன், வெகுஜன மக்களுக்கும் சொல்கிறேன், ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது அல்லது இரண்டு கருத்தியல் ரீதியாக இருவருக்கு ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த முரண்பாட்டை கடந்து போவது தவறான கருத்தியலுக்கு உடந்தையாக இருப்பதற்கு சமம். எனவே இதிலே நாம் யாருக்கு ஆதரவாக நிற்கப் போகிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே இந்த இடத்தில் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நிற்கிறார், அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நிற்கிறார், சனாதனத்தை நீதிமன்றத்திலே நுழைய எதிர்க்கக்கூடிய களத்தில் அவர் நிற்கிறார் என்பதற்காக இந்த போராட்டம் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவு என்று சொல்லுவதை விட இந்த போராட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நடத்துகிற போராட்டமாக இதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, அரசியல் அமைப்பு சட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே மிக முக்கிய மூன்று சாராம்சங்களை சொல்கிறார். சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் என்கிற அந்த சாராம்சத்திலே இருந்துதான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையே அவர் உருவாக்குகிறார். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு கேடு நிலைவிக்க நினைத்தால், இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உடைக்க வேண்டும் என்று நினைத்தால், அல்லது இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால், இந்த ஜனநாயகம், சமத்துவம், சகோதரத்துவத்தை வீழ்த்துவதற்கு சமமான ஒரு செயல்பாடுகளாக அது நிற்கிறது. எனவே இந்த இடத்தில் அரசியல் அமைப்பு சட்டம் மிக முக்கியமான செய்திகளை எப்படி முன்வைக்கிறதோ அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியதாக இருக்கிறது. தோழர்களே, நீதிபதிகளாக இருக்கலாம், அவர்கள் வழங்குகிற தீர்ப்பாக இருக்கலாம், இவையெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதுதான் இங்கே வாஞ்சிநாதன் என்ன சொல்றாரு, அவர் ஏராளமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். எல்லா தீர்ப்புமே எதிரானது என்று சொல்லவில்லை. சில முக்கிய தீர்ப்புகள் வெளிப்படையாக சனாதனத்திற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை அவர் ஒரு குற்றச்சாட்டாக, ஒரு விமர்சனமாக மக்கள் மன்றத்தில் பேசலாம். அது ரொம்ப முக்கியம். இப்படி போராட்டம் போட்டு நீதியரசரை கண்டிச்சு அவர் போராடல. செய்தியை யாரிடம் சொல்ல வேண்டுமோ, யாருக்கு புகார் அனுப்ப வேண்டுமோ அவருக்கு அனுப்பி இருக்கிறார். ஆக இந்த ஒரு நீதிபதி அல்லது ஒரு நீதியரசர் வழங்குகிற தீர்ப்புகளிலே மாற்று கருத்து இருக்கிறது என்கிற அந்த புகாரை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அவர் அனுப்புகிறார் என்று சொன்னால், இந்த புகார் தொடர்பாக முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்குத்தான் இருக்கிறதே தவிர வேறு யாருக்குமே கிடையாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம். ஆனால் இன்றைக்கு இவர் வழங்கி இவர் அளித்திருக்கிற புகாரை ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் இவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. உச்ச நீதிமன்றம் வாஞ்சிநாதன் அவர்கள் அனுப்பிய அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த புகாரில் உண்மைத்தன்மை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய போகிறது. உண்மை இருக்கிறது என்று சொன்னால் புகார் மீது நடவடிக்கை, உண்மை இல்லை என்றால் புகார் நிராகரிப்பு. ஒருவேளை புகாரே ஒருதலை பட்சமாக இருக்கிறது என்று சொன்னால் வாஞ்சிநாதன் மீதே நடவடிக்கை. இவையெல்லாம் யார் எடுக்க வேண்டும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எடுக்க வேண்டுமே ஒழிய யார் மீது புகார் முன்வைக்கப்பட்டிருக்கிறதோ அவரே புகார்தாரரை அழைத்து அந்த புகார் தன்மையில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா என்பது போன்ற கேள்விகளையும் வழக்கறிஞரை வாஞ்சிநாதன் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய கேள்விகளை முன்வைத்து கேட்டிருப்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உகந்ததல்ல. இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஏற்கனவே நம்ம நிறைய வழக்குகளை பார்த்திருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், ஒரு வழக்குல எந்த நீதிபதி மேல புகார் வைக்கிறோமோ அந்த நீதிபதி அந்த வழக்கை விசாரிக்க முடியாது. ஏற்கனவே தலைமை நீதிபதி கோவாயின்னு நினைக்கிறேன், அவர் மேல கவாய் அவர் மேல அவர் வீட்டுல பணி செய்யக்கூடிய ஒரு பெண் பாலியல் புகார் கொடுக்கிறாங்க. அந்த புகாரை யார் மீது பாலியல் யார் மீது பாலியல் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நீதிபதியே அந்த வழக்கை விசாரிச்சா எப்படி இருக்கும்? நீ தான் என்னைய பாலியல் ரீதியாக துன்புறுத்துறேன்னு சொல்லி நான் உனக்கு எதிராக புகார் கொடுத்திருக்கிறேன். இந்த புகாரை நான் யார் மீது புகார் கொடுத்திருக்கிறோனே அந்த நீதிபதியை விசாரித்தால் எவ்வளவு கேவலமானதாக இருக்கும், எவ்வளவு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும். அப்படி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வருகிற போது தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் தெரிந்த அனைவரும் போராடினார்கள். அதே போன்ற வழக்கு தான் ஏறத்தாழ இந்த வழக்கும். வாஞ்சிநாதன் புகார் அளித்திருக்கிறார். யார் மீது? நீதியரசர் மீது. ஆக இந்த வழக்கை புகார் அளித்த வாஞ்சிநாதனை எந்த நீதிபதி மீது புகார் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நீதிபதியே வாஞ்சிநாதனை அழைத்து விசாரிப்பது ஏறத்தாழ ஏற்கனவே நான் சொல்லப்பட்ட நீதியரசர் விசாரிப்பதை போல. எனவே இது எனவேதான் இதை நாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்கிறோம். எனவே இந்த ஒரு சாராம்சத்தை நாம் கடந்து போய்விட முடியாது. இந்த தன்மைகளிலே வாஞ்சிநாதன் அவர்கள் பக்கம் நிற்பது என்பது சமூக நீதிக்கு ஆதரவாக நிற்பது, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நிற்பது என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொண்டு இன்னும் வலுவாக நாம் வாஞ்சிநாதன் மீது நிற்க வேண்டும் என்பதுதான் தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிலைப்பாடு. இங்க சொல்லலாம், நிறைய செய்திகள் சொல்லலாம். இது மதுரைங்கிறா திரும்பவும் சொல்லலாம். என்னுடைய வெல்விஷர்ஸ் சொன்னதையே நான் திரும்ப சொல்றேன். நீங்க இதெல்லாம் கடந்து போகலாமே. ஏன்னா சொல்ற சொல்ற சொல்லப்பட்டிருக்கிற நீதியரசர் எனக்கு எனக்குமே நெருக்கமானவர் தான். இன்னும் சொல்ல போனா வாஞ்சிநாதனுக்குமே நெருக்கமானவர் தான். நாங்கெல்லாம் வழக்கறிஞர்களாக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது எல்லாருமே வழக்குகள்ல அவ்வப்போது நாங்க சந்திச்சு பேசிக்கிறது தான். ஆக இப்படியெல்லாம் இருக்கிற போது அவர் ஏராளமான தீர்ப்பு, குறிப்பாக சொல்றாங்க, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு வழக்கறிஞராக இருக்கிற போது போராடியவர், அதற்காக பாராட்டு விழா கூட நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆக நாம் இதை ஏன் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், அன்றைக்கு முத்து விஜயன் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக வழக்காடிய வழக்கறிஞர் முத்து விஜயன் நினைக்கிறேன். அவர் அந்த பக்கம் நிற்கிறார், இந்த பக்கம் நீ இப்ப நீதியரசராக வழக்கறிஞர் ஐயா நிற்கிறாங்க. அப்ப நம்ம யாரு பக்கம் நின்னோம், இங்க யாரு பக்கம் நிக்கிறோங்கிறது நமக்கு உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு ஆதரவா வழக்கறிஞராக நீதியரசர் இப்ப இருந்தாரு, அவர் பக்கம் நம்ம ஆதரவா இருந்தோம். உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் இருந்தாரு, அவருக்கு எதிராக இருந்தோம். இப்போ அரசியலமைப்பு சட்டத்திற்கு வாஞ்சிநாதன் ஆதரவா இருக்கிறாரு, அதனால வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நிற்பது அரசியல் அமைப்பு சட்டத்தை விரும்புகிற, பாதுகாக்க நினைக்கிற அனைவருடைய கடமை. எனவே இந்த அடிப்படையிலே நாம் இன்றைக்கு இந்த செயல்பாடுகளை பார்க்க, ஏன்னா வாஞ்சிநாதனுக்கு பல பாருங்க, இவ்வளவு கூ இங்க கூட்டம் போட்டிருக்கிறோம், கூட்டத்துல ஏராளமான தோழர்கள் இருக்கிறாங்கிற செய்தி தெரிஞ்சே இந்த கூட்டத்தை சீர்குலைக்க இருசக்கர வாகனத்திலே வந்து மிரட்டுகிற தொனியிலே நடந்து கொள்ளுவது என்பது இது வாஞ்சிநாதனுக்கே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய செயல். உண்மையிலேயே இன்னைக்கு வாஞ்சிநாதன் வந்து ஏக ஏராளமான போராட்டத்தில் இருக்கிறார். இப்போ நீதித்துறையில நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக அவர் களத்தில் இருக்கிறார். ஆக வாஞ்சிநாதன் பாதுகாக்கப்பட வேண்டிய மகத்தான போராளி. நியாயமாக தமிழக அரசு இன்னைக்கு அவருக்கு ஆயுதம் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கணும். ஆனா அவர் கொடுத்த புகார் மேல கூட ஒரு காவல்துறை எஃப் I R போடலைன்னா காவல்துறையினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இதை நாங்க அச்சப்படுறோம். சங் பரிவார்கள் நீதித்துறையிலே காவல்துறையிலே அதிகமாக பரவி கிடக்கிறார்கள். அப்படி பரவி கிடக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையிலே ஜனநாயக சக்திகளை பாதுகாப்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த இரண்டு துறைகளும் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய துறைகளிலே மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த ரெண்டு துறை தான் மக்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய துறை. ஆனால் இந்த ரெண்டு துறையும் பலவீனப்பட்டுச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது பாருங்க. இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையா ரொம்ப வெளிப்படையா கவின் படுகொலை செய்யப்பட்டு அவன் சிதைக்கப்பட்டிருக்கிறான். அவன் காதல் சிதைக்கப்பட்டிருக்கிறது, உயிர் சிதைக்கப்பட்டிருக்கிறது, சாதி சிதைக்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கவின் காதலித்த குற்றத்திற்காக கொலை செய்யப்பட்டு கிடக்கிறானே என்கிற கோணத்தில் அவனுக்கு இங்கே ஜனநாயக சக்திகள் ஆதரவு தெரிவிக்கிற போது அதை கூட நியாயப்படுத்துகிற, செத்தவனை பற்றி கவலை இல்லை, வெட்டினவனை பற்றி கவலைப்படுகிற ஒரு ஜனநாயக சீர்கேடு இங்கே ஏற்படுகிறது என்று சொன்னால் இதுவெல்லாம் எதை நோக்கி நகர்ந்து போய்விடும்? இதுவெல்லாம் சங் பரிவார்கள் நினைக்கிற, பிஜேபி ஆர் எஸ் எஸ் நினைக்கக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு மாறுவத மாறக்கூடிய வாய்ப்பு மாறாதுங்கிறது நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து உறுதியா இருக்கிறோம். ஆனால் மாறுவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறார்களே, அந்த முயற்சியிலே ஒன்றுதான் இது மாதிரியான சாதி வெறியர்களுக்கு கூட, கொலைகாரர்களுக்கு கூட பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இந்த சாதி அமைப்பு. சாதி சங்கங்கள் வச்சுக்கிட்டு கொலை செய்யறவனை பாதுகாக்கக்கூடிய சங்கங்கள், சங்கங்களுடைய தலைவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மையம் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கால் பதித்து வருகிறார்கள். இவையெல்லாம் ஏன்னா இது இப்படித்தான் பிஜேபி ஊடுருவும், இப்படித்தான் பிஜேபி முதல்ல தொடங்கும். மதம், நீ ஏதேனும் ஒரு மதம், இந்து மதம் என்கிற ஒரு வெறியை இந்துக்களுக்கு ஊட்டுவது. நீ எல்லாம் ஆண்ட சாதி, நீ எல்லாம் உயர்ந்த சாதி, போயும் போய் நீ எல்லாம் இவன் கூட நிக்கலாமா என்கிற சாதிய பெருமையை அவன் மண்டையிலே புகுத்துவது. சாதி பெருமைகளையும் மத ரீதியான சிந்தனைகளையும் புகுத்தி மத ரீதியாக எந்த மதத்துக்காரனும் எந்த மதத்துக்காரனோடும் கைகோர்த்து விடக் கூடாது, ஒவ்வொரு மதக்காரனும் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் நிலைப்பாடு. அதை போலத்தான் சாதி இல்லை என்கிற அந்த நிலைப்பாட்டிலே சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அந்த சாதி மறுப்பு திருமணங்கள் தடை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு சாதி இன்னொரு சாதியோடு கலந்து விடக்கூடாது. நீ ஆண்ட சாதி, நீ உயர்ந்த சாதி, போயும் போயும் கேவலம் அந்த சாதிக்கார பிள்ளையவா நீ காதலிக்கிற என்பது போன்ற செய்தியை அவனுடைய நெஞ்சிலே விதைத்து ஒவ்வொரு சாதிக்காரனுடைய பெருமையை சொல்லி சாதிகளை தனித்தனியாக நிறுத்துவது. அதை இன்னைக்கு பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பிஜேபி மட்டுமல்ல, எப்படி சங் பரிவார்கள்ல பல இயக்கங்கள் இருக்கோ அது மாதிரி இன்னைக்கு நிறைய பேர்
எம்ஜிஆர் தான் அந்த சினிமால சொல்லுவாங்க, ரிக்ஷாக்காரன் ஒரு படத்தை போட்டு ரிக்ஷாக்காரனை கவர் பண்றது, கூலின்னு ஒரு படத்தை போட்டு கூலிக்காரனை கவர் பண்றது, மீனவன் என்பன் ஒரு படம் எடுத்து மீனவர்களை பூரா கவர் பண்றதுன்னு சொல்லி இதை சினிமால எம்ஜிஆர் எல்லா சாதிக்காரனையும் நம்ம படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு எடுத்தார் இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு சினிமால இருந்து வந்த அண்ணன் சீமா எல்லா சாதிக்காரனுக்கு மாநாடு, ஆடு மாடு மாநாடுன்னு போடுறான், கோனாரை வச்சு போடுறாங்க. மீனவர் கடல்ல இறங்கி போராட்டம்ங்கிறான், மீனவர்களை வச்சு போராட்டம். அப்ப அந்தந்த சாதிக்கு ஒரு போரா ஒரு மாநாடு, அந்தந்த சாதிக்கு ஒரு, அதுல என்ன சொல்றான், நீ பெரிய சாதி. நம்மளாம் நினைக்கிறோம் தமிழ் சாதிகளாக அவர் திரட்டுகிறார் என்று. இல்லை, தமிழ் சாதிகளாக அவர்கள் திரண்டு விடக்கூடாது என்கிற கோணத்தில் ஒவ்வொரு சாதி பெருமைகளையும் பேசி அந்த சாதி பெருமைகள் தான் இன்றைக்கு இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு அடிப்படையாக இருக்கிறது. எனவே இந்த சங் பரிவார சக்திகள் நீதிபதிகளாக இருக்கலாம், வழக்கறிஞர்களாக இருக்கலாம், ஆர் எஸ் எஸ் காரர்களாக இருக்கலாம், பிஜேபி காரர்களாக இருக்கலாம், ஏன் போலி தமிழ் தேசிய இயக்கங்களின் பெயரால் கூட அவர்கள் வரலாம். இவையெல்லாம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஐ கால்பதிக்க செய்யக்கூடிய ஒரு அரசியல் நகர்வுகளிலே மிக முக்கியமானது. எனவேதான் அந்த அடிப்படையில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. என் அன்பிற்குரிய தோழர்களே, தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் வெறும் வழக்கறிஞர் மட்டுமல்ல, நிறைய செய்தி சொல்லலாம். இன்றைக்கு நாங்கெல்லாம் இந்த அளவிற்கு துணிச்சலோடு, எங்க மேலெல்லாம் ஏராளமான வழக்கு, ஏராளமான வழக்கு இருக்கு. எங்கள் மீது போடப்பட்டிருக்கிற எல்லா வழக்குகளிலும் வழக்கறிஞராக இல்லாமல் தோழனாக நின்று எங்கள் களத்தில் நின்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பவர் தோழர் வாஞ்சிநாதன். எந்த மாவட்டத்தில் வழக்கா இருந்தாலும் வந்து ஆஜராகக்கூடியவர். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப செய்தி. இன்னைக்கு போராளிகள் எப்படி நாகை திருவள்ளுவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சிநாதன் நினைக்கிறார் அல்லவா, அதில் அதற்கு என்ன காரணம்? நாகை திருவள்ளுவன் இந்த சாதி ஒழிப்பு களத்துல போராடுறாரு, அவருக்கு நம்ம ஆதரவா நிக்கணும். அதே கருத்து தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவருக்கு பின்னால் தோழர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொன்னதை போல தமிழ் புலிகள் மட்டுமல்ல தமிழ்நாடே வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நிற்கிறது என்று சொல்லி, வாஞ்சிநாதன் மீண்டும் சொல்கிறேன், தனிநபர் அல்ல. அவரை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், வழக்குகள் மீது வழக்கு பொய் வழக்கு போட்டு அவர்களை அவருடைய செயல்பாட்டுகளை நிறுத்தி விடலாம் என்று சொன்னால் வெட்ட வெட்ட தலையக்கூடிய ஒரு மகத்தான போராளி தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள். இன்னும் சொல்லணும்னா இந்த மாதிரியான வழக்குகள் தான் அவரை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில தோழர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நாம் நிற்போம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வாய்ப்பு வழங்கிய தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.